Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பீகார் மாநிலம் சம்பாரன் பகுதியைச் சேர்ந்தவர் அறுபத்தி எட்டு வயதான ஓம் பிரகாஷ். ஐபிஎஸ் அதிகாரியான இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரையிலான காலகட்டத்தில் கர்நாடக மாநிலம் டிஜிபியாக பதவி வகித்துள்ளார். ஓம் பிரகாஷின் வீடு பெங்களூரு எச்எஸ்ஆர் லேஅவுட்டில் அமைந்துள்ளது. மூன்று மாடிகள் கொண்ட இந்த வீட்டின் தரைத்தளத்தில் ஓம் பிரகாஷ் தனது மனைவி மற்றும் மகளுடன் வசித்து வந்தார். இதனிடையே கடந்த இருபதாம் தேதி மதியம் தனது வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த ஓம் பிரகாஷ் கத்தியால் குத்தப்பட்டு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் ஓம் பிரகாஷின் சடலத்தை மீட்டு அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். கொலை செய்யப்பட்டவர் முன்னாள் டிஜிபி என்பதால் இச்சம்பவம் கர்நாடகா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த கர்நாடக போலீசார் ஓம் பிரகாஷின் கொலை குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தினர். கொலை செய்யப்பட்ட முன்னாள் டிஜிபி தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஏற்கனவே கவலை தெரிவித்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே இந்த மரணத்தில் நெருங்கிய குடும்ப உறவினர் ஒருவரின் தொடர்பு இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகித்தனர். அதற்கு ஏற்றாற்போல் ஓம் பிரகாஷின் மகன் கார்த்திகேஷ் இந்த கொலையில் தனது அம்மா பல்லவி மற்றும் தங்கை கிருத்திகா மீது சந்தேகம் இருப்பதாக கூறி திகில் கிளப்பியிருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறுகையில், என் அம்மா பல்லவியும் என் சகோதரி கிருத்திகாவும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு என் அப்பாவோடு அடிக்கடி சண்டை போடுவார்கள். என் அப்பாவின் கொலையில் அவர்களுக்கு தொடர்பு இருக்கலாம் என நான் சந்தேகிக்கிறேன். கடந்த ஒரு வாரமாக அப்பாவை கொலை செய்து விடுவேன் என அம்மா மிரட்டி வந்தார். இந்த மிரட்டல்கள் காரணமாக என் அப்பா அவரது சகோதரி வீட்டில் தங்கி சென்றார். ஆனால் அங்கிருந்து அவரை வலுக்கட்டாயமாக திரும்ப அழைத்து வந்தனர் என தனது புகாரில் கார்த்திகேஷ் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த கொலை குறித்து ஓம் பிரகாஷ் மனைவி பல்லவி மற்றும் மகள் கிருத்திகாவிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திய போது அதில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. ஓம் பிரகாஷுக்கும் பல்லவிக்கும் இடையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பிரச்சனை இருந்து வந்துள்ளது. கர்நாடக மாநிலம் உத்தரகண்டா பகுதியில் ஓம் பிரகாஷ் வேலை செய்த போது தண்டேலியில் வாங்கிய நிலத்தை தனது தங்கைகளின் பெயரில் பதிவு செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பல்லவி அடிக்கடி ஓம் பிரகாஷிடம் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக இருபதாம் தேதி மதியம் இருவருக்கும் இடையில் மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. உச்சக்கட்ட கோபத்தில் இருந்த பல்லவி ஓம் பிரகாஷ் மீது மிளகாய் பொடியை தூவி கத்தியால் குத்தி அவரது உடலில் பத்துக்கும் மேற்பட்ட முறை சரமாரியாக குத்தி கொலை செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
ஓம் பிரகாஷை கொலை செய்த பின் ஓய்வு பெற்ற இன்னொரு ஐபிஎஸ் அதிகாரியின் மனைவிக்கு பல்லவி வீடியோ காலில் பேசியதாகவும் அந்த அரக்கனை கொன்றுவிட்டேன் என்று கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து போலீசார் பல்லவியை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளனர். சம்பவத்தன்று ஓம் பிரகாஷின் மகள் கிருத்திகா மூன்றாவது மாடியில் இருந்ததால் அவருக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஓம் பிரகாஷ் கொலைக்கு சொத்து பிரச்சனை மட்டும்தான் காரணமா அல்லது வேறு ஏதும் பிரச்சனை உள்ளதா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.